இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம br construction பண்ண renovation ப்ராஜெக்ட் தாங்க. இந்த building ஐ பார்த்தா renovation ப்ராஜெக்ட் மாதிரியே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நியூ building ஆக கட்டியிருக்காங்க. பிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒர்க் எப்படி இருந்துச்சுன்னு அந்த வீட்டு ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கங்க. நான் சிராவேல் நாட்டை சேர்ந்த கீழையப்பட்டி கிராமத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற அம்பலகாரர்னு சொல்கிற சொல்லக்கூடிய என் நான் என் பேர் மாணிக்கம். பெரும்பாலும் இந்த ஊரில் எது நடந்தாலும் என்னை முதன்மையாக வச்சு தான் செய்வாங்க. இன்றைய அளவிலையும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் இந்த ஊருக்கு மரியாதை கொடுத்து என்னென்ன செய்யணும் அவ்வளோதான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, br construction பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்பிக்கைக்கு உரியவங்கிறது எங்களுக்கு மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு. அதனால் ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் கூட அவங்கள கேட்டு இதை செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்களும் எந்த ஒரு மறுப்பு சொல்லாமல் எப்போ கூப்பிட்டாலும் என் வந்து என்ன வேணாலும் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. நம்பிக்கைக்கு உரியவங்க. வேறு பணங்காசுக்கு ஆசைப்பட்டு அதை செலவை இழுத்து விடுறதோ அந்த இதுவும் இல்லாத ஒரு இயற்கையான மனிதர்களை இன்றைக்கி பார்க்குறது கஷ்டம். அதுக்கு உரியவங்களாக இருக்காங்களேங்கிறது எங்களுக்கு ஒரு மனசு திருப்தி.
வீட்டோட சுவர் பார்த்தா ஒன்றரை அடிக்கு மேலே இருக்கும் போல், அது எதனால் அப்படி வச்சு கட்டியிருக்கீங்க?
இந்த வீடு அறுபது வருஷத்துக்கு முன்னால் கட்டினது. கட்டும்போது நான் வந்து அப்போ நான் சுண்ணாம்பு இதை வச்சு தான் சாந்து குழச்சி ரெண்டு நாளைக்கு முன்னால் இதை குழச்சி போட்டுருவோம். அதை வச்சு தான் அந்த இதை கட்டினோம். வீட்டினுடைய சுவர் கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அடி கனம் இருக்கும். அந்த ஒரு சுவத்தினுடைய கணத்தை குறைக்காமல் அளவையும் குறைக்காமல் எனக்கு நீங்கள் செஞ்சுதாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதைபடி அவங்களும் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அந்த இதில் எதுவும் பாதகம் இல்லாத அளவுக்கு முடிஞ்ச வரையில் எங்களுக்கு நல்ல விதமாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாமே அமைஞ்சிருந்தது. நாங்கள் எதிர்பார்த்த செலவும் தான் வந்திருந்தது, கூடுதலான செலவுகள் இல்லை. அதில் எங்களுக்கு ஒரு மன திருப்தி. அதனால் இவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் ஒரு சின்ன வேலை செய்யணும்னாலும் கூட அவங்கள கூப்பிட்டு இதை மாதிரி செய்யணுமே, இதை செஞ்சு கொடுத்துருங்கன்னு சொல்லி இதுவரையில் நாங்கள் தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். என் மகன் கா ஆரம்பத்திலேருந்து வெளிநாட்டில் இருந்த பையன் அதனால் அவன் என்ன கேட்குறனோ அதை எனக்கு தந்துக்கிட்டு இருப்பானே தவிர, விருப்பம் உங்கள் உங்கள் விருப்பப்படி செஞ்சுக்கங்கப்பா அப்படின்ட்டுவான். அதனால் எனக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் என் பையன் வேணுங்கிற பொருளாதாரத்தை கொடுத்தான். அதுக்கு தகுந்தபடி எங்கள் இன்ஜினியர் வந்து நாம் என்ன சொன்னோமோ அதை முறையாக செஞ்சு கொடுத்தாங்க. அதில் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தி.
Br Construction இந்த வீட்டை கட்டி முடிக்க எத்தனை நாளையாக எடுத்துக்கிட்டாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் அவங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்ச வரையில் எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடித்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க நாலு மாதத்துக்குள்ள முடிச்சிட்டாங்க. அதில் எனக்கு இன்னொரு திருப்தி, நம்மளை டயத்தையும் இழுக்காமல் குறிப்பிட்ட டயத்துக்கு முன்னாலே முடித்து கொடுத்ததில் எங்களுக்கு கொஞ்சம் மனசு திருப்தி.
பிஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து வேலை நடக்கையில் சைட்டை விசிட் பண்ண சைட் இன்ஜினியர்லாம் வருவாங்களாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஒரு நாள் கூட வேலை நடக்குதோ நடக்கலையோ ஒரு நாள் கூட வராமல் இருக்க மாட்டாங்க. காலையில் கரெக்டாக வந்துடுவாங்க. ஒம்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளார வந்துடுவாங்க. வந்து என்ன வேலை நடந்திருக்கு, என்ன வேலை நடத்தணும் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க வேலை நடந்துருந்ததில் அவங்களுக்கும் திருப்தியாக இருந்தால் அதை சரின்னு ஏற்றுக்கிட்டு போயிடுவாங்க.
வீட்டோட என்ட்ரன்ஸில் filler slab மெத்தட்லாம் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முன்னால் வந்து கொஞ்சம் இடம் கொஞ்சம் ஏரியா கொஞ்சம் ஜாஸ்தியாக கண்டு எக்கோ அடிக்குமேன்னு நினச்சி நாங்கள் இது இந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்டால் அவங்களும் செய்யலாம்னாங்க. அதனால் ஒரு முப்பது பானை வாங்கி கொடுத்தோம். அந்த பானையை உள்ளே வச்சு கவர் பண்ணி அது பானைங்கிறது தெரியாத அளவுக்கு அது பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து பார்க்க ரவுண்ட் ரவுண்டாக ஒரு இதாக தான் தெரியுமே தவிர பானைங்கிறது யாருக்கும் தெரியாது. ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தான் யாரும் தொழில் தெரிஞ்சவங்க தான் அதை பானைன்னு கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா ஏதோ ரவுண்ட் ரவுண்டாக ஒரு டிசைன் போட்டிருக்க மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு தொழிலில் கொஞ்சம் நுட்பமாக செஞ்சுருக்காங்க. அதனால் எங்களுக்கு வீட்டுக்குள்ளேருந்து பேசுகிறது எது எதுவாக இருந்தாலும் எக்கோ அடிக்காமல் நல்லாவும் எங்களுடைய திருப்தியாகவும் இருக்குது.
ம்.
எங்களுக்கும் பார்க்குறதுக்கு அது டிசைனாகவும் இருக்குது. அதனால் வெயில் காலத்தில் வெயில் தெரியலை, குளிர் காலத்தில் குளிர் தெரியலை, நார்மலாக இருக்குது.
ம். ம். நல்லா இருக்கு.
வீட்டோட என்ட்ரன்ஸ் செட்டிநாடு டைப்பில் இருக்கே, இது நீங்கள் கேட்டீங்களா இல்லை பிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணி கொடுத்தாங்களையா?
பார்வையாக இருக்கட்டுங்கிறக்காக முன்னால் ஒரு ஆறு தூணை விட்டு பழைய முறைப்படி எப்படி செஞ்சோமோ அப்படி செஞ்சுருங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதே அப்படி இவங்க செஞ்சு கொடுத்தாங்க. பார்க்குறவங்கெல்லாம் இது என்ன பழைய வீடு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் என்ன கேட்பாங்க. அவங்க இந்த மாதிரி இவங்க தான் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. சரி, ஓகே.